நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எல்லாருமே வந்து ஃபேஸ்புக்கில் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் இப்படி வந்து குறிப்பிட்ட வந்து பேசுங்க, சில கமாண்டை பார்த்தேன், குறிப்பிட்டதை பேசுங்க, மற்றதை பேசாதீங்கன்றீங்க. ஓகே, சரி. நான் இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னாச்சுன்னா, ரொம்ப ரொம்ப கேவலமாக அடிக்கணுங்க கமாண்டு. கமாண்டு அடிக்கணும்னா தப்பு இல்லை. அந்த மோனை இந்த மோனை இங்கே பாருங்கள், நான் இந்த பேச கமாண்டை நான் படிக்க பாருங்கள். நீங்கள் படித்தா தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நான் வந்து யாரையுமே நான் பேசலை. என்ன யார் பேசுனாங்களோ அவங்கள தான் நான் ஏசுவேன். இல்லைன்னா நான் ஏசவே மாட்டேன். நீ எதுக்கு கமாண்ட் அடிக்கா? இல்லை ஓன் சோத்தை நான் திங்கனா, இல்லை ஓன் இதை நான் திங்கனா, இல்லை இல்லை நீ நான் உனக்கு போடுறேன்னா நீ எனக்கு போடுறியா? அட எருமாட்டு பயல, எருமாட்டு பயல, ஏழை இப்படி இருக்கிய. இதை பேசுறதுக்கு வந்து நான் வந்து அந்த காட்டுக்கு போகணுன்னு தான் நினச்சேன். ஆனந்த் இல்லை. ஆனந்த் வந்து எங்கே போயிருக்கான்னாச்சுன்னா கோயிலுக்கு போயிருக்கான். அதனால ஆனந்த் இல்லை. இதை நான் கண்டாயம் பேசி ஆகணும். கீழே உட்காரலான்னு பார்த்தா கீழே வந்து இந்த கருப்பெரும்பு ஓடுது. ஏன்னா அது ஒரே ஓடிட்டு கிடக்கும், நம்மளுக்கு இதை பேச முடியாது. அதனால் வந்து நான் இப்போ கமாண்டு சொல்கிறேன் பாருங்கள். அவன் கமாண்டு ஆக்கமைத்த நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு பேசுங்க. என்ன யாராக இருந்தாலும் உங்களுக்கு இப்படி கமாண்ட் வந்தாலும் உங்களுக்கு கோவம் வரதான் செய்யும், ஏசதான் செய்யும். நம்மளுக்கு எத்தனை மணி தான் பொறுக்க முடியும் கமாண்டு? நீ மற்ற தலைவரே கொட்டை தொங்குது, தலைவர் அது தொங்குது இது தொங்குதுன்னு நிறைய கமெண்ட் அடிக்கிறாங்க. அது பேப்பர் ஐடி அவங்களாம் இருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த சில வீணாக போனவனோ போறாம பிடிச்ச பயிலுவோ நிறைய கிடக்கானுவோ. எம்மா ஒரு வீடியோவில் முன்னேறிட்டேன்னா இங்கே முன்னேறுதான் அங்கே முன்னேறுதான். நீ உங்களுக்கே தெரியும். நீங்களே முன்னேறிட்டேன்னா உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க பிடிக்காது. உங்கள் வீட்டில் ஒரு செங்கல் இறங்கிட்டு அவன் வீட்டில் வயிறு அப்ப கப்ப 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 கப்பன்னு எரியும். ஏன்னா அப்படி புத்தியில தான் நிறைய ஒரு அலைகிறானுவோ. நிறைய பேர் இல்லை, இவோ நூற்றுல ஒரு 80% அப்படி தான் இருக்கானுவோ. அதில் 20% தான் நல்லவங்க. அவங்களுக்காக தான் மழையே பெய்யுது. இந்த தீஞ்ச பயிலுவோ நிறைய இருக்கானுவோ. முன்னேற்றங்க நல்லா இருக்குங்கன்னு சொல்லி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை போக இந்த வீணாக போனதுனால ஃபேஸ்புக்கில் எதுக்கு வரான்? ஐடியை பார்க்க போனால் ஐடி உள்ளே ஃபுல்லாக வந்து லாக்கு, தனிப்பட்ட இது. விளங்காத பையில, விளங்காத பையில, நீங்களாம் வந்து எதுக்குல ஃபேஸ்புக்கில் வாரா? அவன் என்ன கேட்கான்? நீ ஃபேஸ்புக்கில் எதுக்கு வரேன்னு கேட்கான். ஃபேஸ்புக்கில் நக்கிறதுக்கு வரேன், நீனும் வந்து நக்குவா நக்கி பையில. பாருங்க, இன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கேன். இந்த ஃபோட்டோ தான் போட்டிருக்கேன். இந்த ஃபோட்டோக்கு அவன் கேட்டத கேள்வியை பாருங்கள். இந்த ஃபோட்டோ எதுவுமே கேட்கலங்க. அதில் இந்த நந்தா பேப்பர் ஐடி, அந்த பேயில போவானுக்கு எப்போ பார்த்தாலும் பேதி வாந்தி எடுக்கு. நந்தா பேப்பர் ஐடி இந்த பிச்சைக்காரனாக்கி வைக்கான். அது போக பாருங்க, எப்போ பார்த்தாலும் இந்த போட்டாவே அவனுக்கு பேய் எடுக்கு. இந்த போட்டாவே நான் படுத்துனா மடியில, நீனும் படுக்க போ, பேயில போவான். செத்தா பயல, செத்தா பயல. இங்கே பாருங்க, காமிக்க. ஐயோ நான் காமிக்கேன். என்னங்க ஒருத்தன் கேட்டுதான் பாருங்க. இப்படி கேட்டால் நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவன் ஐடியா பார்த்தாச்சுன்னா இங்கிலீஷில் போட்டிருக்கான், தனிப்பட்டதாக போட்டு வச்சுருக்கான். ஐடியா பற்றியில
தனிப்பட்ட இதில் போட்டு வச்சுருக்கான். ஐடி இருக்க மாட்டேங்குது. இல்லைன்னா அவனை கிழிக்கிறான் கிளி.
இங்கிலீஷில் போட்டிருக்கான். தேப்பையிலேன்னு கேட்கான். ரைட்டு. அதுக்கு அடுத்தாப்ப இன்னொருத்தன் கேட்கான், மூஞ்சி ஃபுல்லாக அசிங்கமாக்கி வச்சுருக்கான் அவன். ரைட்டு, இதெல்லாம் ஜாலி, அதெல்லாம் நம்ம சரின்னு சரி விட்டு போயிடலாம். இதெல்லாம் இந்த அதெல்லாம் விட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் அந்த போட்டோ தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனார். ரைட்டு, அதில் வந்து என் போட்டோவை வச்சுருக்கான்.
ஓகேவா?
அதுக்கப்புறம் இந்த நந்தா பேப்பர் ஐடி, அவன் அந்த அவன் அந்த பேயில போவான்
பண்ணுற அநியாயம் தாங்க முடியல, அடிச்சுக்கிட்டே இருக்கானு. இந்த ஃபோட்டோ அவனுக்கு எங்கே தான் கிடைக்குன்னு தெரிலங்க. கண்ட கண்ட போட்டாவா வைக்கான். வெள்ளரிக்காவை தொங்க வைக்கான், அதை தொங்க வைக்கான், இதை தொங்க வைக்கான். என்ன பாருங்க,
அடுத்த பாருங்க. அந்த பையன் நேற்று தான் எனக்கு ஒரு ஃபோட்டோ தந்திருக்கான். என் பேரை போட்டு தந்திருக்கான். அந்த ஃபோட்டோ அந்த காலண்டரில் கொண்டு என்னத்தை வச்சுருக்கான் பாருங்க.
எருமாட்டு பையன்.
சரி, அது அவன் ஜாலிக்கு பண்ணுறான், அவன் நம்மளை வந்து ஜாலிக்கு பண்ணுறான். ரைட்டுன்னு விட்டுடலாம். கேட்காம பாருங்க. ஆய் வரு தலைவரே ஒருத்தன் அனுப்பியிருக்கான். ஆய் வராமல் உனக்கும் வரும்.
யாருக்கும் இருக்காது. ஆய்
உனக்கு ஆய் வந்து வராமல் போயிட்டேன்னா என்னது,
அப்படியே மேலே இருந்து கீழே இருந்து
மேலே இங்கே இங்கே விழுந்துடாம உனக்கு ஆய் வருது, ஆய் வருது. அப்புறம் ஏன் என்னடா உனக்கு வேற வேலையே இல்லையா, உன் தொல்லை தாங்க முடியல.
எனக்கு இதுதான் வேலை,
எனக்கு வீடியோ தான் வேலை, உனக்கு உட்காந்து கமெண்ட் அடிக்கல அது
உனக்கு வேலை, இது எனக்கு வேலை.
ரைட்டு. டேய் கொட்டமுத்து எங்கே போயிட்டாடா? ரைட்டு, இது வந்து தமாஸ் கமாண்டு. டேய் எச்ச. ரைட்டு, எச்சன் போடு கொச்சன் போடு எல்லாம் போடு நீ. ஆமாம், இது அதுக்கப்புறம் பொட்டா பொட்டா போட்டா என்னன்னு தெரியல, போட்டான்னு போட்டிருக்கான். இங்கிலீஷ் நிறைய கமாண்ட் வந்திருக்கு. செத்த நாயை ஒருத்தன் அனுப்பியிருக்கான். நாய்
தூங்குற மாதிரி அனுப்பியிருக்கான்.
அடுத்தப்ப சூர்யா கிணறு எல்லை ஆரம்பம். சூர்யா கிணறு எல்லை ஆரம்பமா பார்த்தீங்களா? ரைட்டு, ஓகே. இப்படி கமாண்டு வந்தால் சரின்னு போயிடலாம். இந்த அவன் வெள்ளரிக்காய். பாருங்க, யானை, ஏ அம்மா, பன்னி குண்டி, கழுத குண்டி, யானை குண்டி, அந்த குண்டி இந்த குண்டி எல்லா குண்டியும் காமிக்கான். ரைட்டு, இந்த போட்டோ இருக்கா? அதுக்கடுத்தப்ப நான் என் பொண்ணு கூட சாப்பிட்ற மாதிரி வீடியோ இருக்கேன். தலைவரே, பிரதமர், முதல்வர் திட்டு நீ எல்லாம் நாங்கள்
இருக்க திட்ட போகிறேன், நானும் திட்டல. அது எவனோ திட்டி திட்டி நான் வந்து யாரையோ திட்டுறதை எடுத்துக்கொண்டு பிரதமர் பிரதமர் போட்டோ பின்னாடி வச்சிடுறான், முதலமைச்சர் போட்டோ பின்னாடி வச்சிடுறான், எல்லா போட்டோ முன்னாடி வச்சிடுறான். அதுக்கு நான்லாம் பொறுப்பு கிடையாதுங்க, நான்லாம் பொறுப்பே கிடையாது எனக்கு. ஆமாம், தலைவரே கஞ்சி என்றால் எனக்கு இஷ்டம், நானும் வரட்டுமா கஞ்சி குடிக்கிறதுக்கு? கஞ்சின்னா எல்லாரும் இஷ்டம், கஞ்சி குடிக்க வரலாம் வாங்க. ஒரு நாள் எல்லாருமே ஒரு அண்டாவில் கஞ்சி போட்டு மொத்தமாக ஆக்கி எல்லாரும் குடிப்போம் வாங்க.
டேய், இப்போது உன் பொண்டாட்டி கெடுத்து விடாத.
டேய் உன் பொண்டாட்டியும் Right, okay.
கெடுத்து விடாதன்னு போட்டிருக்கான். அது வந்து
நான் வீடியோ போடுறேன், அதே மாதிரி நீனும் வீடியோ போடு, போட்டு உன் குடும்பத்தை கெடுக்காங்க போட்டுருக்க, அது வேறு வேறு விஷயம்.
அதுக்கப்புறம் நீ ஜெயிலுக்கு போகிறது
நாரப்பயலே, நீ ஜெயிலுக்கு போக உறுதிங்க. ஜெயிலுக்கு யாரு தான் போகாமல் இருப்பா சொல்லு? இல்லை எத்தனை பேர் அசிங்க அசிங்கமாக பேசுகிறான். அன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க சலூன் கடைக்கு முடி வெட்ட வந்திருக்கான். நான் சரி சலூன் கடைக்கு தான் முடி வெட்ட வரான்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கேன். சலூன்காரங்காரன் முடிய எங்கங்க, இவன் கீழே இருந்து தூக்கி இவனுக்கு காமிக்க முடிய கொண்டு என்ன முடியுன்னு கேட்டால் அது அந்த முடியுங்க. இப்படிலாம் பேசல வந்து அவங்களாம் ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. அந்த வீடியோ மட்டும் லைக் எவ்வளோ உழுது? லைக்கு வந்து என்னது 8 லட்சம் லைக்கு, 9 லட்சம் லைக்கு. ஏ மானங்கட்ட பேல கேளு, நான் ஜெயிலுக்கு போகிறது உறுதிங்க, ஓகே. அந்த வீடியோக்குள்ளே லைக்கு உழுது, யார் அந்த லைக்கை போடுறா சொல்லு? யார் அந்த லைக்கை போடுறா? நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி நானும் பொத்திட்டு தான் போகிறேன். நம்ம சரி நம்ம ஒரு வீடியோ போடுறோம் வாங்குறோன்னு போயிட்டே இருக்கேன். நீ வந்து இதை போடுறா, யார் அந்த லைக்கை போடுறா சொல்லு? அப்புறம் கடைக்கு போகிறான், பனானா நொனாங்க, அப்புறம் டாபருங்க. அம்மா அதெல்லாம் அசிங்கம் கிடையாது. எத்தனை அசிங்க வார்த்தை வருது சொல்லு? அசிங்க வார்த்தை வருது. நீ இந்த நக்குங்கிற வார்த்தை மட்டும் அசிங்கங்க. எத்தனை எத்தனை வார்த்தை இன்ஸ்டாவிலையும் இதுலேயும் வருது. அப்போ அவங்களாம் பேசுகிற அசிங்கம் கிடையாது. ஜிபி முத்து வந்து செத்த பையில நாரப்பையில பேசினா மட்டும் அசிங்கம் உங்களுக்கு. என்ன அறிவு இருக்கா, அறிவு இல்லையா, இல்லை இல்லை என்னன்னு எனக்கு புரியலைங்க சிலவங்க. கேட்கணா. அதுக்கப்புறம் நல்ல நான் ஒரு ஆள் போட்டிருக்காங்க, ஸ்ரீ அண்ணாமலை வழிபாட்டு குழு, நல்லதே நடக்கும் நட்பை, சூப்பர். இந்த கமெண்ட் சூப்பர் ஜெய். அது ரைட்டு ஓகே. அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் நான் ஏசி என்ன வந்து அந்த தேப்பையிலன்னு கேட்டிருக்கான். அதுக்கு நான் ஏசி போட்டிருக்கேன். போடா அந்த பையில இந்த மவனை அந்த மவனன்னு கேட்டிருக்கான் ஒரு ஐடிக்காரன். அது இந்த ஐடிக்காரன் தான், இந்த புறம்போக்கு நாய் தான். இந்த புறம்போக்கு நாயை பற்றில, இந்த புறம்போக்கு நாய் தான் கேக்கு.
அவனும் பிள்ளையோட தான் இருக்கான். அவனும் நாலஞ்சு பிள்ளையோட தான் இருக்கான். நாலஞ்சு இதோட தான் அந்த போட்டோ ஸ்டில்ல வச்சிருக்கான். உனக்கு வெக்கம் இல்லை? நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. இம்ம வந்து இம்ம இப்படிலாம் வீடியோ போட்டேன்னா இம்ம உட்காந்து காட்டில் போய் அறுத்து கிழிச்சு போடுவேன். ஆமாம், உன் ஐடியா காமிச்ச வீடியோ போடுவேன். எனக்கு ஐடி பேர் மலை தளபதி. இப்படி இவன் அசிங்க அசிங்கம் கமெண்ட் அடிக்காங்க, ரொம்ப ரொம்ப கேவலமாக அடிக்காங்க. எனக்கு அவரு யாருன்னு எனக்கு தெரியாது, நீ யாருன்னு தெரியுமா? எனக்கு தெரியாது, நீ யாருன்னு தெரியாது. இன்னொருத்தன் போட்டிருக்கான், ஏ மோனே அந்த மோனேன்னு போட்டிருக்கான். உழைத்து வாழ முடியலன்னா தேவன்னு போட்டிருக்கான். ரைட்டு, நான் உழைக்கலப்பா. எப்போ எனக்கு இதுதான் வீடியோ, நான் வீடியோ போட்டுருந்தாரு இப்படி வீடியோ போட்டு இப்படி ஆடுறது இப்படி பாடுறது இதுதான் எனக்கு வேலை. நிறைய ஆப்டோஸ்டர் போட்டு ஆடுவேன், சாரம் போட்டு ஆடுவேன், இல்லை அவுத்து போட்டு அவுத்தி போட்டு ஆடுவேன். அது ஏன் இஷ்டம். என்ன நீ வந்து இதை கேட்க வேண்டாம். நீ எதுக்கு நீ கேட்க? எத்தனை பேர் வீடியோ போடுறான். உனக்கு நீ நல்லது பண்ணணும்னா வெளியே போய் நல்லது பண்ணு, நல்லது பண்ணி வாங்கு. அப்பவும் பாரு, உன்னை பிடிச்சி வச்சு கீழே வச்சு அறுத்து போடுவாங்க. ஆமாம், அதுக்கு தேவையில்லை வைக்கான். உழைத்து வாழ வேண்டும். சிரி நீ தேப்பையில பிறந்த போட்டிருக்கான். அட, ஒரு தாய்க்கு பல தகப்பனுக்கு பிறந்த நீ ஃபேஸ்புக்கில் ஏன் உங்கள் அப்பனா பரதேசின்னு போட்டிருக்கான். நான் ஃபேஸ்புக்கில் வாரேன், உன் ஐடியை பார்த்துட்டேன். அடே எங்கள் அப்பா என்ன வீடியோ, நல்ல பாம்பை வச்சிருக்கான். நல்ல பாம்பை வைக்க, நல்ல பாம்பை கொண்டு உன் கீழே கொண்டு விட்டுறணும். கிட்டத்தட்ட டிங் டிங்னு ஆடுற இந்த டிங் டிங்
உனக்கு இந்த அது வந்து இந்த உருண்டே தொங்கும்ல பால் ரெண்டு, அதை கொண்டு கடிக்க விட்டுறணும் நீ என்ன இப்படி பேச தான் நான் உனக்கு நான் பேசுகிறேன்.
உனக்கு. என்ன
ரைட்டு.
அதுக்கு ஒருத்தன் கேட்கான், ஒரு கேட்கான். அதுக்கு பிச்சைக்கார பிச்சைக்கார எனக்கு புறம் தேசியே உன்னுடைய ரைட்டு.
நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் எல்லாத்தையும் வந்து நான் ஊரில் விடுறேன், நீ உங்கள் வீட்டில் விடுன்னா நீ ஆசைப்பட்டு விட்டுக்கோ.
ஓகே, நான் இதெல்லாம் நீ இப்படிலாம் கேட்ட உடனே நான் வந்து அசரம் பண்ணேன், புரியுதா? நீ இப்படிலாம் கேட்ட உடனே நான் ஐயோ ஃபேஸ்புக் கூட ஓடிடுவோம்.
கேட்டுதான்
ஃபேஸ்புக்கில் உனக்கு
ஒரு வீடியோ போட வக்கு இருக்கா?
இல்லை, நீ போட்டிருக்கியா?
ஃபேஸ்புக் நல்ல வீடியோ ஃபேஸ்புக்கில் எல்லாருமே ஐடியை ஓப்பன் பண்ணுறான், தான் ஓப்பன் பண்ணுறான்.
அடுத்தவனை ஏன்
எச்சி கால பயலுள்ளா, நான் சொல்கிறேன் கேளுங்க.
சோத்த திங்களா இல்லை காலையில் பாத்ரூம் போறீங்களா? பாத்ரூம் போச்சுல அதை அப்படியே கையில் கோரி நக்கிறீங்களா எனக்கு தெரியல.
வாயில் நண்பர்களே,
நான் இந்த விஷயம் வந்து நான் பேசுறேன்னு வருத்தப்படாதீங்க. எதுக்கு நான் பேசுறேன்னா ரொம்ப ரொம்ப மானங்கெட்ட கேள்வி கேட்கானுவோ. கேட்குற பரதேசி பயல் தான் சொல்கிறேன்னா, கேட்குற பரதேசி பயல் தான் சொல்கிறேன்னா, இப்படி கேட்குறதுக்கு நீ தூக்கு போட்டு சாப்பிடலாம். நீ அடுத்தவனை கேட்கறதுக்கு. ஏன்னா நான் வந்து நீ எனக்கு தெரியாது, நான்
யாருன்னு தெரியும், உனக்கு யாருன்னு தெரியும்.
நீ வந்து நீ இந்த ஃபேஸ்புக்கில் தான் கமெண்ட் போடுவா. நான் நீ போட்டதை வந்து நான் மட்டும் தான் பார்க்க முடியும். ஏன்னா
பேசி பேசி மூச்சுலாம் போகுது. அடுத்தவன் பாருங்க, மாமாவுக்கு கோபம் வந்துருச்சு காமெடி. ரைட்டு, இது நல்லா சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா முட்டா பயல ஜிபி முத்து தேவ மவனை உடன்குடி பெருமாள்புரத்தில் பிச்சைக்கார பண்ணுற மனம் போட்டிருக்கான். நான் பெருமாபுரத்தில் பிச்சை எடுக்க போகிறேன், நீ வந்து வந்துரு, நீ வந்து எங்கள் ஊருக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு துண்டை போட்டு தரேன், அதில் உட்காந்து என் தாயே பிச்சை போடுன்னு சொல்லி இந்த கையை காலை இப்படி வச்சுட்டு உட்காரு, நல்ல பிச்சை விழும் உனக்கு. அப்புறம் உன் மூஞ்சில் இருங்க வரேன், ஃபோன்
வருது என்னன்னு கேட்டு வரேன்.